இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் 42ல் கண்டபித்தம். கண்டம்னா குரல் வளையை குறிக்கும். இந்த கண்டபித்தம் எப்படி இருக்கும்னா, அதோட தன்மை எப்படி இருக்கும்னா, குரல் வளர வந்து ரொம்ப கனத்து போயிடும். அதாவது விவீக்கமும் இருக்கும். அவங்களுக்கு வந்து வாந்தி வந்துக்கிட்டே இருக்கும், வாந்தி வர்ற மாதிரி இருக்கும். அது கசப்பாக இருக்கும். வாந்தி வர்றது வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். தொண்டையில் வந்து புண்ணு வந்துடும். தொண்டை வந்து ரொம்ப வளவளத்து போயிடும். நாக்கே அவங்களுக்கு வறண்டு போயிடும். கன்னத்துக்கு கீழே கணப்புண்டு, அதாவது ஒரு கட்டி மாதிரி உருவாகும், வலிக்கும். காதில் வந்து அப்படியே ஒரு இரைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது கடல் சவுண்டு மாதிரி இரைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து முடி வந்து செம்பட்டையாக இருக்கும். செம்பட்டையாக வரவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுக்கப்புறம் முடி செம்பட்டை ஆயிரும். பொதுவாக பித்தம் அதிகமாக உள்ளவங்களுக்கு முடி செம்பட்டை ஆகும், வெள்ளையாகும். இந்த குணங்களுக்கு பேர் வந்து கண்டபித்தம் இருந்துச்சுனாலே இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி குணங்கள் இருந்தாலே அதுக்கு பேர் வந்து கண்டபித்தம். நன்றி.